அரசியல் கட்சி பிரமுகர்கள் யாரும் சாம்சங் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக போராட்ட பந்தலுக்கு வர வேண்டாம். சிஐடியு மாநில தலைவர் முத்துக்குமார் பேசிய நிலையில் ஆதரவு அளிக்க வந்த காங்கிரஸ் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே சுங்குவார்சத்திரம் பகுதியில் உள்ள சாம்சங் இந்தியா எலக்ட்ரானிக் தொழிற்சாலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு தொழிற்சங்கம் அங்கீகாரம் போனஸ் எட்டு மணி நேரம் பணி உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களின் தொடர் போராட்டம் இன்று பதினேழாவது எட்டி உள்ளது. இன்று நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சிஐடியு மாநில செயலாளர் முத்துக்குமார், அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் தாங்கள் ஆதரவளிப்பதாக கூறி சாம்சங் போராட்ட பந்தலுக்கு வர வேண்டாம். நாங்கள் யாரும் யாருடைய அரசியலுக்கும் விரும்பவில்லை. தொழிலாளர்களின் போராட்டத்தை ஆதரித்து அரசிடம் நிர்பந்தம் செய்யுங்கள், அறிக்கை வெளியிடுங்கள், அதுவே எங்களுக்கு போதுமானது என குறிப்பிட்டு தொழிலாளர்கள் மத்தியில் பேசினார். இவர் பேசிய ஒரு மணி நேரத்தில் ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான செல்வ பெருந்தகை சாம்சங் தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வந்தார். அப்போது அங்கிருந்த தொழிலாளர்கள் மற்றும் சிஐடியு உறுப்பினர்கள் செல்வ பெருந்தகைக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். போராடி வரும் தொழிலாளர்கள் மத்தியில் எதுவும் கருத்துக்களை பகிர வேண்டாம் என அறிவுறுத்தி அனுப்பினர். இதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் மத்தியில் பேசிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறியதாவது.
இன்று சாம்சங் தொழிலாளர்கள் தொடர்ந்து எத்தனை நாளா? பத்தொன்பது நாளாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தொழிலாளர்களுக்கு என்னென்ன உரிமைகளை மீட்டு தர முடியுமோ அதை அரசிடம் பேசி, குறிப்பாக மாண்பு முதலமைச்சரிடம் எடுத்து சொல்லி இவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவோம். அதே நேரத்தில் தொழிலாளர்களிடம் ஆலைகளும் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. அவருடைய பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஜனநாயக நாட்டில் போராடுவது தார்மீக உரிமை, போராடலாம். ஆனால் அதை நீண்ட நெடிய காலம் நீடித்து தொழிலாளருடைய குடும்பங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் தொழிற்சாலைகளுக்கும் பிரச்சனை இல்லாமல் இதை அணுக வேண்டும். அந்த முறையில தான் இன்று நான் இங்கே வந்து இவர்களை சந்தித்து பேசியிருக்கிறேன். இன்னும் ஓரிரு நாளில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை எடுத்து சென்று பேச இருக்கிறேன்.